நமது தமிழ் அவைக்காட்டு கலைக்கழகத்தின் ஆரம்பத்திலிருந்து கனடா நாடக மேடையேற்றங்கள் வரை இவர்களோடு அவைக்காட்டு கழகத்தோடு பயணித்த சாந்திநாதன் அவர்களது நினைவாகவும் ஒரு நிமிடம் அகவணக்கத்தை செலுத்துவோம். நன்றி. அவர்களது பிரத்தியேக காட்சி என்ற 7 நாடகங்களும் பதிவுகளும் என்ற நூல் வெளியீட்டு விழாவும் தமிழ் அவைக்காட்டு கழகத்தின் மூலவர்களான பாலேந்திரா ஆனந்தராணி இணையரின் 50 வருட கால நாடக பயணத்தை கொண்டாடும் முகமாகவும் இங்கு நாங்கள் கூடியிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை தாய்வீடு திலீப்குமார் அவரது குழுமத்தினர் ஒழுங்கு செய்துள்ளனர். அவர்கள் என்னை இந்த தலைமைதாங்க அழைத்தமைக்கு மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 1975ஆம் ஆண்டு பிச்சை வேண்டாம் நாடகத்தில் இவர்கள் இருவரும் இணைந்திருந்தனர். அன்றிலிருந்து 50 வருடங்கள் இற்றை வரை தொடர்ச்சியாக நாடக மேடையேற்றங்களை இவர்கள் செய்து வருவது நீங்கள் அறிவீர்கள். அந்த படத்தில் உள்ள படி அந்த மேலே உள்ள படம் கண்ணாடி வார்ப்புகள், பிச்சை வேண்டாம் இங்கால உள்ளது, கீழே உள்ளது மாலை, இது துக்ளக். இவ்வாறு ஒரு முக்கியமான நாடகங்கள் இருந்து இற்றை வரை பல்வேறு விதமான நாடகங்களில் இவர்கள் பங்கு கொண்டு வருவது எல்லோருக்கும் கிடைத்து விடாது. அதாவது ஒரு தம்பதியாக இந்த நாடக பயணத்தை செய்வது எல்லோருக்கும் கிடைத்து விடாத, அல்லது ஒரே வரிசையில் இயங்குகின்ற இணையர் கிடைப்பது பெரும் இந்த காலத்தில் இவர்கள் தொடர்ச்சியாக விடாமல் இதை செய்து வருகின்றார்கள். 20 வருடங்களுக்கு முன்பு ஒரு இயல் விருது சிறப்புரை ஒன்றை ஆற்றிவிட்டு நான் இறங்கிய போது விக்னேஸ்வரன் அண்ணா வந்து சொன்னார், என்ன 2-3 நாடகங்களை மேடையேற்றவர்களை பெருசாக சொல்கிறீர்கள், பல நாடகங்கள் மேடையேற்றியவர்கள் இருக்கிறார்கள் என்று குறைபாட்டு கொண்டார். அப்பொழுதுதான் தெரியும் இந்த எமக்கு சொல்லப்பட்ட விதம் பேராசிரியர்களாலும் விமர்சகர்களாலும் எமக்கு சொல்லப்பட்டது ஒரு குறிப்பிட்டவர்களைத்தான் அவர்கள் பெரும் நாடகக்காரர்களாக அறிமுகம் செய்து கொண்டிருந்தார்கள். பின்னர் அதை உற்று உள்நோக்கி பார்த்தபோதுதான் அது சரியான கூற்று அல்ல, அது ஒரு இருட்டடிப்பான ஒரு விஷயமாக பட்டது. இவ்வாறான ஒரு இருட்டடிப்புகளுக்கு மத்தியில் பல்வேறு நாடகங்களை மேடையேற்றிய வேண்டிய தேவை அல்லது நிறைய பிரயத்தனங்களை பாலேந்திரா அவர்கள் செய்து இன்று இந்த நாடக உலகில் நான் நினைக்கிறேன் தொடர்ச்சியாக 50 வருடங்களாக ஒவ்வொரு வருடமும் நாடகங்களை போடுவதும் நாடகங்களை தயாரிப்பதும் உலக தமிழ் நாடக பரப்பில் இவர் ஒருவராகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மொழிபெயர்ப்பு நாடகங்களை மட்டும் மேடையேற்றுகின்றார் என்ற ஒரு குறிப்பு, ஒரு குறைபாடு இவர் மீது சுமத்தப்பட்டது. ஆனால் அது உண்மையானதல்ல. அவர் மொழிபெயர்ப்பு நாடகங்களை செய்த போதும் அந்த நாடகங்கள் எமது வாழ்வில் ஒன்றித்த, எமது வாழ்வோடு ஒத்துப்போகின்ற நாடகங்களாகத்தான் அது இருந்தது. உதாரணமாக கண்ணாடி வார்ப்புகளை எடுத்துக்கொண்டாலும், மலை நாடகமாக இருந்தாலும், கண்ணாடி வார்ப்புகள் ஒரு மகனை தன் மகனிடம் தங்கச்சிக்கு ஒருவரை என்ன சொல்வது, தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு ஒரு நண்பனை கூட்டியனுவான்னு சொல்வது, அதில் விளங்கிக் கொள்வதுக்கு என்ன சிக்கல் இருந்ததுன்னு எனக்கு தெரியல. அது எமது வாழ்வியலோடு ஒன்றி போன ஒரு விஷயம்தான். இவ்வாறு பல்வேறு நாடகங்களை அவர் மொழிபெயர்ப்பு நாடகங்களாக இருந்தாலும் அவை எமது வாழ்வில் ஒன்றித்த நாடகங்களாகத்தான் அது இருந்தன. இவை தவிர மண்ணின் வாசனை கொண்ட பல நாடகங்களையும் அவர் மேடையேற்றினார். எரிகின்ற எங்கள் தேசம், காத்திருப்பு, இவ்வாறு பல விதமான மண்ணின் பிரச்சனைகளை சொல்லுகின்ற பல நாடகங்களை அவர் மேடையேற்றி இருக்கிறார். குறிப்பாக மரணத்தில் வாழ்வு, யுக தர்மம், போகிற வழிக்கொன்று, துக்ளக், நியூட்டனின் விதி, சமூக விரோதி ஆகியன அதிகார வர்க்கத்துக்கு எதிரான குரலை எழுப்பிய நாடகங்களாகும். இதில் பல நாடகங்கள் எமது கனடா மண்ணிலும் மேடையேற்றப்பட்டிருக்கின்றன.
ஆனந்தராணி அவர்களை பொறுத்தவரை பெண்கள் மேடையேறுவது என்பது நல்ல விடயமல்ல என்று அறியப்பட்ட நாட்களில் மேடைக்கு வந்தவர் ஆனந்தராணி அவர்கள். பல்வேறு நாடகங்களுக்கு உயிரூட்டியவர். நான் முன்னர் ஒரு தடவை சொன்னது போல அவர் இந்த அவைக்காற்று கழகத்துக்கு கிடைத்திருக்காவிட்டால் சில நாடகங்களை சிறப்பாக மேடையேற்றி இருக்க முடியுமா என்ற கேள்வி என்னுள் இன்றும் இருக்கின்றது. இவர்கள் லண்டனில் சிறுவர் நாடக பள்ளியை அமைத்து 25 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு நாடகங்களை, சிறுவர் நாடகங்களை, அரசனின் புத்தாடை, மலைகளை அகற்றிய மூடக்கிழவன், பல்வேறு பாடம், பல்வேறு நாடகங்களை இவர்கள் மேடையேற்றி வருகிறார்கள். இதன் மூலம் சிறுவரது வளர்ச்சிக்கும் அடிகோல்கிற விஷயத்தை நான் பார்க்கிறேன். இந்த நூல் இவரது 5வது நூல். பாலேந்திர அண்ணன் நிறைய நூல்கள் எழுத வேணும், அவருடைய பதிவுகள் நிறைய வர வேண்டும். என்றால் அவர் செய்த விடயங்கள் நிறைய, வெளியில் வந்த விடயங்கள் குறைவு, அவை நிறைய எழுத வேண்டும். இது அவரது 5வது நூல். முதலாவது கண்ணாடி வார்ப்புகள், யுகதர்மம், பாலேந்திராவின் அரங்க கட்டுரைகள், பாலேந்திராவின் நேர்காணல்கள். இந்த நூலில் பிரத்திய காட்சி என்ற தலைப்பிட்டு 7 நாடகங்களும் அவை குறித்த பதிவுகளும் இந்த நூலில் இருக்கின்றன. பிரத்திய காட்சி நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். மன்னிக்கவும் என்ற பெயரில் இங்கு 2 தடவைகள் மேடையேறியது. செக் குடியரசின் தலைவர் வஸ்லோ ஹாவல் எழுதிய இந்த பிரத்திய காட்சி என்ற தலைப்பில் இந்த புத்தகம் வெளிவருகின்றது. இந்த பிரத்திய காட்சியில் வருகின்ற அந்த பாத்திரம், அந்த தொழிலாளி பாத்திரமும், அந்த தொழிலாளிக்கும் அந்த தொழில், அவர் வேலை செய்கின்ற தொழிலில் தொழிற்சாலையின் மேனேஜராக இருக்கிறவருக்குமான ஒரு உரையாடல் இந்த பிரத்திய காட்சியின் தொடர்ச்சியாக தரிசனம் என்ற பெயரில் ஹாவல் எழுதியிருப்பார். அதுவும் இந்த புத்தகத்தில் இருக்கின்றது. அவைக்காற்று கழகத்தின் கலைஞர் வாசுதேவன் எழுதிய காத்திருப்பு என்ற நாடகம் இந்த நூலில் இருக்கின்றது. வார்த்தைகளால் சித்திரவதை செய்கின்ற நாடகமான ஹரோல்ட் பின்னரின் போகிற வழிக்கு ஒன்று, நான் நினைக்கிறேன் 2000 ஆண்டு அரங்காடல் இவர்களது நாடகத்தை மேடையேற்றிய போது அந்த விமர்சன கூட்டத்தில் இந்த நாடகம் மேடையேற்றப்பட்டது. அடுத்து ஆண்டன் செக்கோவின் சம்பந்தம் பல தடவைகள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மகாபாரதத்தில் வருகின்ற அந்த அரக்கு மாளிகையை மையமாக கொண்டு நடித்த அந்த பாரத தர்மம், அதாவது அந்த தர்மர் வந்து ஒரு ஏழை தாயையும் 5 அவரது வறிய குழந்தைகளையும் அரக்கு மாளிகையில் விட்டுவிட்டு இவர்கள் தப்பிச் செல்ல அந்த அரக்கு மாளிகை எரியூட்டதை வைத்து எழுதப்பட்ட அந்த நாடகம். அந்த தாயும் இளைஞனும் வந்து நீதி கேட்பதாக அது அமைந்திருக்கும். வெகு காத்திரமான நெஞ்சை உறைய வைக்கின்ற ஒரு நாடகம். அடுத்து பாலேந்திரா அவர்கள் குழுவாக தன் நடிகர்களோடு சேர்ந்து எழுதிய பார்வையாளர்கள் என்ற நாடகம். மொத்தமாக 7 நாடகங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கின்றன. அந்த மேடையேற்றங்கள் குறித்த பதிவுகளும் இங்கு இருக்கின்றன. இந்த கூட்டத்தில் விக்னேஸ்வரன் அவர்கள், துஷி ஞானப்பிரகாசம் அவர்கள் மற்றும் கவிஞர் சேரன் ஆகியோரது உரை இடம்பெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தமிழ் அவைக்காட்டு கழகத்தின் அரங்க நினைவலைகளும் சம்பந்தம் என்ற நாடகமும் நாடகத்தின் ஒரு பகுதியும் இங்கு இடம்பெறுவதாக இந்த கூட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது என்று இந்த தலைமை உரையை நிறைவு செய்து கொண்டு நான் அடுத்து விக்னேஸ்வரன் அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கின்றேன். விக்னேஸ்வரன் அவர்கள் அவைக்காட்டு கழகத்தின் 2 நாடகங்களை வானொலியில் ஒளிபரப்பியிருந்தார். ஒன்று கண்ணாடி வார்ப்புகள், மற்றது அரையும் குறையும், மற்றது ரூபவாகினி தொலைக்காட்சியில் அவைக்காட்டு கலைக்கழகத்தின் கண்ணாடி வார்ப்புகள் என்ற நாடகத்தை அவர் ஒளிபரப்பு செய்திருந்தார். அவரை அன்போடு அழைக்கின்றேன்.